ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தெபோரா. இன்னைக்கு நான் டிஎன்டிடிஏ தொடக்கப்பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதை சிறுவன் சாமுவேல். சிறுவன் சாமுவேல். இதுக்கான வேத வசனம், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஓகே, நான் இப்போ ஸ்டோரி சொல்ல போகிறேன், கேளுங்க. அன்னாளுன்னு ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லை. அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால அவங்க சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துல ரொம்ப அழுது ஜெபம் பண்ணுனாங்க. ஏசப்பா, எனக்கு ஒரு ஆண் குழந்தைய தாங்கப்பா, அந்த குழந்தைய உங்க ஆலயத்திலே நான் பணி செய்ய விட்டுறேன்னு பொருத்தனை பண்ணினாங்க. ஏசப்பா அவங்க ஜெபத்தை கேட்டுட்டு அவங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை கொடுத்தாங்க. அந்த பையன் பேர் தான் சாமுவேல். சாமுவேல் கொஞ்சம் வளர்ந்ததும் அவங்க அம்மா அப்பா சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் அவனை போய் விட்டுட்டாங்க. ஏலி தாத்தா கிட்ட போய் விட்டுட்டாங்க. ஏலி தாத்தாக்கு சாமுவேல் நல்லா கீழ்ப்படிஞ்சு நல்ல பிள்ளையா இருந்தான். ஒரு நாள் நைட்டு ஏலி தாத்தாவும் சாமுவேலும் எல்லா வேலையும் முடிச்சிட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாமுவேல் சாமுவேல்னு கூப்பிடுற சத்தம் கேட்டுச்சு. உடனே சாமுவேல் எழுந்துச்சு போய், தாத்தா தாத்தா நீங்கள் என்னை கூப்பிட்டீங்களா தாத்தான்னு கேட்டான். அதுக்கு தாத்தா சொன்னாங்க, இல்லையப்பா நான் உன்னை கூப்பிடலையே, நீ போய் படுத்துக்கோன்னு சொன்னார். சரின்னு சாமுவேலும் போய் படுத்துக்கிட்டான். ரெண்டாவது தடவையாக சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுற சத்தம் கேட்டுச்சு. உடனே தாத்தா கிட்ட போய், தாத்தா தாத்தா நீங்கள் என்னை கூப்பிட்டீங்களான்னு கேட்டான். அதுக்கு தாத்தா சொன்னாங்க, இல்லையப்பா நான் உன்னை கூப்பிடல, நீ போய் படுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. சாமுவேலும் போய் படுத்துக்க. மூணாவது தடவையாக சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுற சத்தம் கேட்டுச்சு. உடனே சாமுவேல் எழுந்துச்சு போய், தாத்தா தாத்தா நீங்கள் என்னை கூப்பிட்டீங்களான்னு கேட்டான். அதுக்கு தாத்தா இப்போ என்ன சொன்னாங்க தெரியுமா? இனிமே உன்னை கூப்பிட சத்தம் கேட்டுச்சுன்னா கர்த்தாவே சொல்லும் கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொல்லுப்பான்னு சொன்னாரு. சரின்னு சாமுவேலும் போய் படுத்துக்கிட்டான். நாலாவது தடவையாக சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிட சத்தம் கேட்டுச்சு. உடனே சாமுவேல் எழுந்துச்சு, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொன்னான். அப்போ கர்த்தர் சொன்னாரு, ஏலியோட பசங்க ரொம்ப கெட்ட பசங்க, அவங்களுக்கு நான் தண்டனை கொடுக்க போறேன்னு சொன்னாரு. அதை கேட்டது சாமுவேலு நல்லா படுத்துக்கிட்டான். காலையில எழுந்த உடனே தாத்தா கேட்டாங்க, நேத்து ராத்திரி கர்த்தர் உன்ட்ட என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டாங்க தாத்தா. அதுக்கு சாமுவேல் சொன்னா, உங்க பசங்க ரொம்ப கெட்ட பசங்க, அவங்களுக்கு நான் தண்டனை கொடுக்க போறேன்னு சொன்னாங்க. அதுக்கு தாத்தா சொன்னாங்க, ஏசப்பா கர்த்தர் எது சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவாருன்னு சொன்னாங்க தாத்தா. சாமுவேல் ஏலி தாத்தாக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்ததுனால தான் கர்த்தர் அவங்க கூட பேசினாங்க. நாமளும் பெரியவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நல்ல பிள்ளைங்களா இருந்தா ஏசப்பா நம்ம கூடயும் பேசுவாங்க. எல்லாரும் நல்ல பிள்ளைங்களா இருங்க. பாய்.